ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சூப்பரான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா காராமணி காய் வச்சு கூட்டு தாங்க. காராமணி பருப்பு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காராமணி காய் வந்து இப்போ நிறைய பேர் அதை மறந்துட்டாங்கங்க. அது எவ்வளோ உடம்புக்கு நல்லது தெரியுங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு காராமணி காய் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 100 துவரம் பருப்பு எடுத்து நான் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காராமணி காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்குதுங்க மார்க்கெட்டில். நம்மளுக்கு பக்கத்துலேயே கிராமன்றதுனால எல்லா ஊர்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஆத்தூர், திமாவரெல்லாம் பக்கத்துலேயே இருக்கிறதுல நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காராமணியை வாங்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி நான் ஊற வச்ச பருப்பில் போட்டேங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய பெரிய சைஸ் தக்காளியும் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் கொடுத்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காராமணி காய் பொரியல் பண்ணுவாங்க, இல்லை காராமணி காய் குழம்பு கூட வைப்பாங்க. கூட்டு அவ்வளோ வைக்க மாட்டாங்க, காரக்குழம்பு கூட வைக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வைப்பாங்க, நல்லா இருக்குங்க காராமணி காயில். இது இப்போ நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு நான் விசில் கொடுக்க போகிறேன். ஒரு 3 விசில் கொடுக்க போகிறேன். காரம் ரொம்ப போடாதீங்க, சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போடுங்க போதும். அதுவும் குழம்பு மிளகாய் தூள் போதும். நான் கொஞ்சம் காரம் இருந்ததுனால 1 ஸ்பூன் தான் போட்டேன். போட்டுட்டு ஒரு 3 விசில் கொடுத்து எடுத்துடலாம். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்களே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சொல்லறதுக்கு அளவே இல்லை, அவ்வளோ இருக்குது இதில். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த காயெல்லாம் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு தெரியாதுங்க, நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும் கண்டிப்பாக. இப்போ 3 விசில் எனக்கு சூப்பராக கூட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இது நம்மளெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். தாளிச்சிடலாம், சூப்பராக தாளிச்சிடலாம். கடுகு, சீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நம்ம வேக வச்ச கூட்டு எடுத்து அந்த கடாயில் அப்படியே ஊற்றிடுங்க. எண்ணெய் நிறைய தேவையில்லை, சும்மா ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க போதும். கடுகு சீரகம் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 4-5 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அதுவும் கொஞ்சம் செவந்த பிறகு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. தோலோடு தட்டி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா செவந்த பிறகு நம்ம வேக வச்சுருக்க அந்த காயை எடுத்து அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்த பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான காராமணி காய் கூட்டு சிம்பிளாகவே தயார் பண்ணிடலாம். அவ்வளோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இது உப்பு ரொம்ப எடுக்கவே எடுக்காது. அதனால் கொஞ்சமாக போட்டு செஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான காராமணி காய் கூட்டு, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.